வணக்கம், நான் சித்தூர் முருகேசன். இன்னைக்கு வந்து எல்லாரும் GobackModi அப்படின்னு ஒரு ஹேஷ்டேகை போட்டு ட்ரெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நாம் எல்லாருமே வந்து மோடிக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா இந்த ஸ்கூல் ஒவ்வொரு 10 வருஷத்துக்கு ஒரு முறை ஒரு புது தலைமுறை அவன் வந்து சமுதாயத்துக்குள்ளே வரான். இந்த ஸ்கூல் படிக்கிற காலத்தில் அந்த அளவுக்கு நாட்டு நடப்பு தெரியுமா தெரியாது. குறைஞ்சபட்சம் இந்த +1 +2 சேர போகும்போது அவன் ஓரளவுக்கு வந்து இந்த சமுதாயம்னா என்ன, உலகம்னா என்ன, இது ஓரளவுக்கு புரியும். அவனுக்கு எந்த மாதிரி டேட்டா ரீச் ஆகுதோ அதான் அவனுடைய அரசியல். இப்போ வந்து இந்த அடல் பிஹாரி வாஜ்பாய் அவருடைய ஆட்சியை பற்றி வந்து ஆஹா ஓஹோன்னு சொல்லிக்கிறானுங்க. இது சவப்பெட்டியில் ஊழல் நடந்தது அப்போ, அது யாருக்கும் தெரியாது. அதே போல் இன்னைக்கு பிரதமராக இருக்கக்கூடிய நரேந்திர மோடி அந்த குஜராத் இனக்கலவரங்களை அரங்கேற்றி போலீஸ் வந்து கை கட்டி வேடிக்கை பார்த்தது. எத்தனையோ போலி என்கவுண்டர்கள். அப்போல்லாம் வந்து வாஜ்பாயை வந்து உத்தமர்னு சொல்ல மாட்டேன். அப்போ வந்து மெஜாரிட்டி இல்லை, 4 பேரை வந்து அது என்ன சொல்கிறது, அதை இழுத்து பிடிச்சி ஆட்சியை நடத்த வேண்டிய ஒரு கட்டாயம். அதனால் அவர் வந்து அப்போ புலி வேஷம்லாம் போட்டார். வெளிநாட்டுக்கு போனால் நான் எந்த முகத்தை வச்சுக்கிட்டு போவேன், அது இது. இப்போ வந்து என்னடா ஆகும்னா, ஒரு குறிப்பிட்ட காலம் போன பிறகு புனிதப்படுத்தப்பட்டு விடுவார்கள். வந்து ஒரு கலைஞர் விஷயத்துல தான் வந்து இது நடக்கலை இன்னும். ஒரு மனிதன் உயிருடன் இருக்கும்போது, இல்லை அவன் வந்து ரன்னிங்கில் இருக்கும்போது அவன் மேல் வைக்கக்கூடிய விமர்சனங்களுக்கும் அந்த காலகட்டம் முடிஞ்ச பிறகு வைக்கிற விமர்சனங்களுக்கும் வித்தியாசம் இருக்கும். அது மாதிரி அந்த வாஜ்பாய் காலத்து அக்கப்போரெல்லாம் வந்து கொஞ்சம் மறந்துருப்பாங்க ஜனங்க. இப்போ நம்ம மன்மோகன் சிங் இவர் பாவம் ஒரு 10 வருஷம் குப்பை கொட்டினார். மொதல் 5 வருஷம் ரொம்ப மோசம். யூபிஏக்கு மெஜாரிட்டி கிடையாது. இந்த முலாயம் சிங் யாதவ், மாயாவதி இதுங்களெல்லாம் வந்து அனுசரித்து போக வேண்டிய ஒரு கட்டாயம்.
அப்போ கலைஞர் கூட வந்து செமையாக ஒர்க் அவுட் பண்ணார். He was in a demanding position. ஆனால் UPA 2 வரும்போது பழைய இந்திரா காலத்து அந்த எதேச்சாதிகாரம் அதெல்லாம் வந்துருச்சு. நான் உட்பட மன்மோகன் சிங்கை வந்து கடுமையாக விமர்சிச்சிருக்கேன். செய்யணும்னா எவ்வளவோ செய்யலாம், என்ன செய்யணும்னா எவ்வளவோ செய்யலாம். இதே ஒரு மகாபாரதத்தில் தான் நினைக்கிறேன் ஒரு சின்ன கதை ஒன்று வரும். தானத்தில் சிறந்தவர் யார்? கிருஷ்ணர் வந்து என்ன பண்ணுறாரு, இந்த பீமனுக்கும் கர்ணனுக்கும் 2 தங்க மலைகள் அதை கொடுத்து இதை யாருக்குன்னா தானம் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறார். பீமன் வந்து காலையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தங்க மலையை வெட்டி வெட்டி தானம் பண்ணிகிட்டு இருப்பான். கர்ணன் காலையில் வருவான், மலையை பார்ப்பான், யாரோ ஒருத்தன் அந்த வழியாக போவான், இதை உனக்கு கொடுத்தேன் போ, அவ்வளோதான், மேட்டர் ஓவர். என்னதான் வந்து ரெட் ஆஃபீஸும் ஜனநாயகம் வெங்காயம் கோர்ட்டு இத்தனை தங்கு தடைகள் இருந்தாலும் மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு. செய்திருக்கலாம், செய்யலை, அது வேற கதை. இது என்னடான்னா இந்த வரலாறு வந்து இரக்கம் இல்லாதது. அடுத்தடுத்து வரவெல்லாம் இன்னும் மோசமானவனாக தான் இருக்கான். இது எங்கே போய் முடியும்னு தெரியாது. நாங்கள் மன்மோகன் சிங்கையே வந்து மோசமான பிரதமர் அப்படின்னு கிளி கிளி கிழிச்சிக்கிட்டு இருந்தோம். இப்போ மோடி சாப் வந்துட்டார், போக போகிறார், அது ஒரு ஆறுதல், அது வேற கதை. இங்கே வந்து என்னடான்னா ஒரு மனிதன் அவன் வந்து எந்த ஒரு பொசிஷனில் போய் உக்காந்தாலும், அது யூடிசியாக இருக்கட்டும், எல்டிசியாக இருக்கட்டும், கிளர்க்காக இருக்கட்டும், எந்த கருமமாக இருக்கட்டும், அவனுடைய கேரக்டர் தான் அங்கே வேலை செய்யுது. இப்போ இந்த YS Rajasekar Reddy இவர் வந்து கேங்ஸ்டர் அப்படின்வாங்க. ஆக்சுவலாக அவங்க அப்பா தான் கேங்ஸ்டர். ஆனால் நீங்கள் வந்து அவருடைய ஆட்சி முறையை பார்த்தால் ஜீன் இருக்கும் தானே, அது வந்து ஒரு மாஃபியா மாதிரி தான் நடத்தினார். அதாவது காங்கிரஸ்ன்றது தேசிய கட்சி, இவர் வந்து மாநில கட்சியில் ஒரு முதல்வர். ஆனாலும் மாஃபியா மாதிரி சென்டர் உனக்கு என்ன வேணும் இந்தாப்பா, மாநில நிர்வாகத்தில் தலையிடாத, இந்த ரேஞ்சில் மெயின்டைன் பண்ணார். அதை போல் நரேந்திர மோடி இது அம்மாவை வச்சு எப்படி ஃபிலிம் காட்டுறாரு பார்க்குறோம். இந்த பொஞ்சாதியை வந்து அம்போன் ரோட்டில் விட்டுட்டு, அதே போல் இந்த அத்வானி பாவம், இந்த குஜராத் கலவரத்தின் போது வாஜ்பாய் வந்து பச்சை இங்கி பேனாவை எடுத்து ஒதுரி கிறுக்கி பார்த்து ரெடியாக இருக்கார் கையெழுத்து போடுறதுக்கு, நரேந்திர மோடியை வீட்டுக்கு அனுப்புறதுக்கு. அப்போ இந்த அத்வானி தான் வந்து குறுக்க விழுந்து கெஞ்சி கதறி அந்த பதவியை காப்பாற்றி விட்டார். அந்த அத்வானியினுடைய நிலைமை என்ன? அது ஒரு பக்கம். இப்போ நான் என்ன சொல்கிறேன், தர்மங்கிறது வந்து பலதரப்பட்டது. ஒரு மனிதன் யாருக்காவது உண்மையாக இருக்கணும், யாருக்காவது உண்மையாக இருக்கணும். இப்போ இந்த ஜெயலலிதா அம்மையார் இவங்க வந்து சசி குடும்பத்துக்கு உண்மையாக இருந்தாப்புல இருக்கு. இந்த நரேந்திர மோடி அம்மாவுக்கு உண்மையாக இல்லை, பொஞ்சாதிக்கு உண்மையாக இல்லை, சரி ஒழிட்டான். அந்த காவி கும்பல் அவனுங்களுக்கும் உண்மையாக இல்லை. இப்போ 2014 இவர் வந்து உட்கார்றாரு. உட்காரும்போது பயங்கர இமேஜ், என்ன பயங்கர இமேஜ், சூட்டோட சூடா இந்த அது என்ன பாபரி மஸ்ஜித், ராம் மந்திர் அந்த இஷ்யூவை சார்ட் அவுட் பண்ணியிருக்கலாம் குறைஞ்சபட்சம். இப்போ இவரை வந்து பிரதமராக்குனது யார்? அந்த RSS கும்பல். அவனுங்களுக்கு எதையாச்சும் செய்திருக்காரா? இல்லை. என்ன அவனுங்க பண்ண அட்டுழியத்தெல்லாம் வந்து இந்த ஆள் கதி கெட்டு போய் பார்த்துக்கிட்டு இருந்தான். மாட்டுக்கறி வச்சுருந்தான்னு கொலை பண்ணுறது, இந்த பசுமாடுகளை டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்கிட்டு போகிறான் ஒருத்தன் டைரி, அவனை போட்டு தள்ளிடுறது, இந்த கோயிலில் வச்சு வாரக்கணக்காக பாலியல் பலாத்காரம் பண்ணுறது, இந்த கர்மத்தெல்லாம் பார்த்தும் பார்க்காம போனது அது ஒன்று தான். இந்த ஆள் வந்து அந்த காவி கும்பலுக்கு பண்ண காரியம். இப்படி ஒருத்தருக்கு கூட இல்லை, ஒருத்தருக்கு கூட. இப்போ இந்த ஜெயலலிதா அம்மையார், இந்த அம்மா வந்து நரேந்திர மோடியினுடைய அந்த பதவி ஏற்புகள்லாம் போனாங்க. அப்போ அந்த குஜராத் இன கலவரத்துக்கு பிறகு ஒரு தேர்தல் நடக்குது. அந்த தேர்தலில் மோடி மறுபடியும் முதல்வராகிறார். அவருடைய பதவி ஏற்புகள்லாம் போச்சு இந்த அம்மா.
என்ன புண்ணியம்? இந்த அம்மா பாவம் ஒரு ஒரு வாட்டியும் அது என்ன இது, இந்த ஸ்டிக் ஃபைலில் போட்டு போட்டு கொடுக்கும் மனு. ஒரே ஒரு கோரிக்கையை கூட நிறைவேற்றலை. சரி, அது ஒரு பக்கம். உயிர், அந்த அம்மா போய் அட்மிட் ஆகுது. இருந்தாலும் ஒரு முறை கூட வந்து பார்க்கல. இருக்கா இல்லையான்னு தெரியாது. இந்த ஆள் கண்டுக்கல. இப்படி எந்த ஒரு உறவுக்கும் தாய், மனைவி, சகோதரர்கள், சொந்த கட்சி, காவி கும்பல், தன்னுடைய பதவியை காப்பாற்றி கொடுத்த அத்வானி யாருக்குமே உண்மையா இல்லை. என்னுடைய சந்தேகம் என்னடான்னா, இப்போ நாம் எல்லாரும் வந்து இந்த ஆள் வந்து இந்த கார்பரேட்டுகளுக்கு அள்ளி கொடுக்குறாரு அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கோம். இது வந்து என்னடா ஆகும்னா, இந்த சிம்பான்சி குரங்கு இது வந்து தாய்ப்பாசத்துக்கு ரொம்ப பிரபலம். இதை செக் பண்ணுறாங்க. செக் பண்ணும்போது என்னடா ஆகுதுன்னா, ஒரு ஓவர் ஹெட் டேங்க்கில் ஒரு தாய் குரங்கையும் குட்டி குரங்கையும் விட்டுறாங்க. விட்டுட்டு அதில் வந்து தண்ணீர் நிரப்புறாங்க. தண்ணீர் நிரப்பும் போது அந்த சிம்பாஞ்சி குரங்கு வந்து அந்த குட்டி குரங்கை முதல்ல இடுப்பில் வச்சுக்குது, அப்புறம் மாரில் அணைச்சிக்குது, அப்புறம் தோளில் வச்சுக்குது, அப்புறம் தலை மேலே வச்சுக்குது. இந்த தண்ணி வந்து மூக்குக்கு மேலே வருது. வந்ததும் அந்த குரங்கு என்ன பண்ணுதுன்னா, அந்த குட்டி குரங்கு கீழே போட்டு அது மேலே ஏறி நின்றுக்குது. அந்த மாதிரி இப்போ வந்து நரேந்திர மோடியினுடைய நிலைமை வந்து என்னடான்னா, எத்த தின்னா பித்தம் தெளியும். இவ இந்த 4.5 வருஷ காலம் ப்ரோ கார்பரேட்டாக பண்ணியாச்சு. இப்போ அவருடைய டிக்கிக்கே நெருப்பு வந்துருச்சு. இப்போ எந்த பைத்தியக்காரத்தனத்தை வேணும்னா பண்ணலாம். அதான் என்னுடைய கஸ்ஸு. அது ஒரு பக்கம். இந்த இடதுசாரிகள் அப்படின்னா நான் சொல்கிறது வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகள் இல்லை, எல்லாம் திருட்டு பசங்க. இந்த அது என்ன இது லாட்ரி அதிபர் மார்டினா, அவர்கிட்ட 1 கோடி ரூபாய் ஃபண்டு வாங்கிட்டாருங்க அவங்க கட்சிக்கு. இப்போ வந்து இந்த ஜோதி பாசு அவருடைய காலத்தில் அந்த மேற்கு வங்காளத்தில் இந்த டாடா குரூப் ஆஃப் கம்பெனிஸ் போய் என்னெல்லாம் அட்டூழியம் பண்ணானுங்க, அதுக்கு அந்த அரசு எப்படியெல்லாம் காவல் காத்தது தெரியும். நான் வந்து இந்தியாவில் இருக்கக்கூடிய கம்யூனிஸ்டுகளை பற்றி பேசவே இல்லை.
இடதுசாரி சிந்தனை, இந்த இடதுசாரி சிந்தனையை ஏதோ அவுடேட்டட் மாதிரி ஒரு இமேஜ் கிரியேட் ஆயிடுச்சு. அதே போல் இந்த congress, நான் பல முறை சொல்லியிருக்கேன், இந்தியாங்கிறது வந்து பலவிதமான மதங்கள், பலவிதமான இனங்கள், பலவிதமான தேசிய இனங்கள், ஜாதி, மொழி, இது தெரியும். இது வந்து லம்பாடி லுங்கி மாதிரி. congress உம் அப்படித்தான். என்ன congress உம் அப்படித்தான். இந்த இதை சொல்லுவான் பாருங்க, என்னது 7 பொருத்தம் ஓகேன்னுவான். அந்த மாதிரி இந்தியாவுக்கு congress தான் சூட் ஆகும். இந்த இது என்ன இது இந்த ஒரே மொழி, ஒரே நாடு, ஒரே இது, இந்த கருமெல்லாம் வந்து வேலைக்கு ஆகாது. இது வந்து அப்புறம் என்ன ஆகுன்னா, இது ஒரு கதை இருக்குது. ஒரு ராஜா கிட்ட வந்து தங்க கட்டில் இருக்கும், அதில் தான் படுக்க வைப்பான் கஸ்ட்டை. அந்த கட்டிலுக்கு சரியாக இருக்கணும், இல்லைன்னா ஃபைல் வானை பிடிச்சி காலை இழுக்க வைப்பான், இல்லை கொஞ்சம் நீட்டமாக இருந்தால் வெட்டிடுவான். அந்த மாதிரி ஆயிரும். இப்போ காலுக்கு ஏற்ற செருப்பா, செருப்புக்கு ஏற்ற காலான்னா காலுக்கு ஏற்ற செருப்பு தான். அப்படி இந்தியாவுக்கு ஏற்ற செருப்பு congress தான். அது உத்தமம்னு நான் சொல்லலை, அது வேற கதை. இப்படி இந்த வலதுசாரிகள், மதவாதிகள், இவனுங்க வந்து ஒரு ஒரு காலகட்டத்தில் ஒரு ஒரு ஸ்லோகனோட வருவானுங்க. நரேந்திர மோடி காலத்தில் வந்து வளர்ச்சி, என்ன வளர்ச்சி அப்படின்னு ஒரு மேக்கப்பு போட்டுக்கிட்டு வந்தானுங்க. அந்த மேக்கப்பு கலைஞ்சு போச்சு. இப்போ இந்த நரேந்திர மோடி மட்டும் பிரதமர் ஆகாமல் இருந்திருந்தால், ஒருவேளை தப்பி தவறி தனி மெஜாரிட்டி இல்லாதப்ப வாஜ்பாய் எப்படி பம்மி பம்மி ஆண்டாரோ அப்படி ஆண்டிருந்தால் இன்னும் 100 வருஷத்துக்கு இவனுங்க கொடி பறந்துருக்கான். ஆனால் நரேந்திர மோடி வந்து பாவம், இனி வாழ்நாளில் இந்த வலதுசாரிகளோ மதவாதிகளோ இந்த காவி கும்பலோ ஓட்டு அப்படின்னு மக்கள்கிட்ட போயிடக்கூடாது, போனால் செருப்படி வாங்கணும் அப்படி பைசல் பண்ணிட்டார். ஆகவே நரேந்திர மோடி அவர்களுக்கு என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். சித்தூரிலிருந்து முருகேசன்.